Patiala, Sports Authority of India Patiala அதனுடைய கிளை பயிற்சி மையம் கோவையில் அமைப்பதற்கு பாடுபடுவோம். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அடுத்த ஐநூறு நாட்களுக்குள்ள, அதாவது ஒன்றரை வருஷத்துல இருநூத்தி ஐம்பது Modi ஐயாவுடைய மக்கள் மருந்தகங்களை நிறுவுவோம். வயோதிகர்கள் உடல் ரீதியான மற்றும் உளவியல் ரீதியான சிறப்பு மருத்துவ தேவையை பூர்த்தி செய்ய கோவையில் உலகத்தரம் வாய்ந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம், National Institute of Ageing for our older generation, அதை கோயம்புத்தூர் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். நாடு முழுவதும் உள்ள புராதனமான ஆன்மீக தலங்களுக்கு கோவையிலிருந்து பத்து புதிய ரயில்கள் இயக்க முயற்சி எடுப்போம். சபரிமலை யாத்திரையை ஒருங்கிணைக்க கோயம்புத்தூரிலே உதவி மையத்தை அமைப்போம். கொங்கு மண்டலத்தில் மத்திய அரசின் உதவியோடு உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனையை நிறுவுவோம். ஆயுஷ்மான் பாரத் திட்ட பயனாளிகளுக்கு மருத்துவமனையில் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுப்போம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நினைவாக அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு கோவை மாநகரில் மூன்று ஃபுட் பேங்கை அமைப்போம். அதாவது எந்த நேரமும் எப்ப வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உணவு கொடுப்பதற்காக தனியாரோடு கைகோர்த்து மூன்று கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பேர்ல மூன்று ஃபுட் பேங்க் கோயம்புத்தூர் மாநகர்ல உருவாக்கப்படும். கடந்த பத்து ஆண்டுகள்ல கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசு வழங்கிய அனைத்து நலத்திட்டங்கள் மற்றும் கோவைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட நிதியை சிறப்பு தணிக்கைக்கு உட்படுத்துவோம். இந்த தணிக்கையில் கண்டறியப்படும் முறைகேடுகளின் மீதும் அதற்கு காரணமானவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டமன்ற வேட்பாளராக வலியுறுத்துவோம். கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழகத்தில் மிக முக்கியமான பல விஷயங்கள் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்குதுங்க ஐயா. இன்னைக்கு பதினைந்து விஷயங்களை உங்கள் முன்னாடி வைத்திருக்கின்றோம். இன்னைக்கு இது போன்ற எல்லா முக்கியமான பிரச்சனைகளும் கூட நம்முடைய தேர்தல் அறிக்கையில நாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றோம். அதுவும் தனித்தனியாக ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதி, ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் வாக்குறுதி. நம்முடைய நோக்கம் பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை ஐந்தாண்டுகள் முடியும் பொழுது கோவை மாநகரம் இன்டர்நேஷனல் மேப்ல கோவை மாநகரம் இருக்கும். அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு, நாளைக்கு வரப்போகின்ற பிரச்சனைகளை இப்பொழுதே ஆராய்ந்து அதற்குமான தீர்வு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு. இது நூறு வாக்குறுதி, ஐநூறு நாள், இதுதான் நம்முடைய இலக்கு. போர்க்கால அடிப்படையில நாங்கள் செயல்படுவோம். அதனால் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும், குறிப்பாக பன்னிரண்டு அற்புதமான நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் இந்த வாக்குறுதியை கொடுக்க நம்முடைய பன்னிரண்டு நண்பர்கள் மேடையின் மீது இருப்பவர்களும் நம்முடைய வேறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த வாக்குறுதி அவர்களோடு இணைந்து பெற்றுக் கொள்வார்கள். இந்த